நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவங்களோட ஒரு சில வெப்சைட்டுக்குள்ளே போயிருக்கோம். தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பொருட்கள் மீதான தடை அறிவிப்பு. தடை எப்படி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, அரசு ஆணை ரெண்டாயிரத்தி பதினெட்டு அரசு ஆணையில் வந்து தூக்கி எறியும் பதினாலு தூக்கி எறியும் பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மீதான தரும தடிமனை பயன்படுத்தி வரைமுறைப்படுத்தப்பட்ட தடை சட்டம் அறிவிப்பு. அறிவிப்பு எப்போ அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் அறிவிப்பு வந்தது. ஆணையம் இது இது பண்ணியிருக்கிறாங்க. சரி, எத்தனை இதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா அதுக்கான மாற்றுப் பொருட்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி அதன்படி தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்த உற்பத்தி செய்த நூற்றி பதினஞ்சு தொழிற்சாலைகள் மூடுவதற்கும் வாரியம் உத்தரவிடப்பட்டுள்ளது. சரிங்களா? நூற்றி பதினஞ்சு தொழிற்சாலையை மூடுவதற்கு வாரியம். அது என்ன தொழிற்சாலையெல்லாம் மூடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூடல், அதாவது இடைநிறுத்தம், அதாவது பண்ணி மூடப்பட்ட மூடப்பட்ட தொழிற்சாலைகள் மூடப்பட்ட தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை எப்போ? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல், அதாவது ஜஸ்ட் போன மாதம் ரெண்டா இது இப்போ நம்ம மேல் இருக்கோம். ஏப்ரல் மாதம் மட்டும் பதினஞ்சு தொழிற்சாலைகளை மூடியிருக்கிறாங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது உள்ளே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எது எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பூரில் ரத்னம் பிளாஸ்டிக்ஸ் அதை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிளாஸ்டிக் க்ளோஷர் பார்த்தீங்களா? அதாவது ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாதம் ரெண்டாந்தேதி க்ளோஸ். அடுத்து அப்புறம் ஓசூரில் திருவள்ளூர், ஓசூர் ஓசூர் இந்த மாதிரி ஓசூர் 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 டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தொழிற்சாலைகளை வந்து கம்ப்ளீட்டாக மூடியிருக்கிறாங்க. ஸோ மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடர்ந்து மார்ச் மாதம் வந்து ஒரு பதினாறு தொழிற்சாலைகளை மூடியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் பதினோரு தொழிற்சாலை மூடியிருக்கிறாங்க. ஜனவரி மாதம் பத்து தொழிற்சாலையை மூடியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து இங்கே பாருங்கள், மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு தொழிற்சாலை முடிக்கிறாங்க ரெண்டாவது வருஷம். எல்லாமே சென்னை, திருப்பூர் அந்த மாதிரி தான் இருக்குது. சேலம், சேலத்துலேயே ரெண்டு மூணு தாரா ட்ரையர்ஸ், ஸ்ரீ மோனிபா ட்ரையர்ஸ் அப்படின்னு எல்லாம் முடிக்கும். Tiruppur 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 district, Tiruppur district, Tiruppur district, Tiruppur district, Krishnagiri, Coimbatore டிஸ்ட்ரிக்டில் ஒன்று முடிக்காங்க. ஒரு Sri Sakthi Sai three Sri Sathya Sai lubricants, Nandagopal street third சித்தாபுதூரில் மூடியிருக்காங்க. கோயம்புத்தூர் district. என்ன பண்ணியிருக்காங்கன்னா க்ளோசர் க்ளோசர் தான் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னா வாட்டர் ஆக்ட் இந்தபடி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கோயம்புத்தூர் இன்னொன்று மூடிருக்காங்க, காயத்ரி மெட்டல் ஒர்க்ஸ். இது எங்கன்னா சக்தி ரோடு கணபதி, இங்கே ஒன்று மூடியிருக்கிறாங்க. திருவள்ளூர் Bank. Okay, so இது மாதிரி வருஷ வருஷம் ஒவ்வொரு மாதமுமே கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து தான் வருது. ஸோ மூடல் இடைங்க. ஸோ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தார் உள்ள வெப்சைட்டில் போய் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி, thank you.